35 வருஷமா நான் போராடிக்கிட்டு இருக்கேன். திமுகவும் ஏடிஎம்கே என்னை ஏமாத்திருக்காங்க. அடுத்து விஜய் வந்தார்னா எனக்கு, விஜய் வந்தார்னா வருவார், வருவார். எனக்கு 71 வயசு ஆகுது. பாண்டிச்சேரி பக்கம் தான் என்னோட ஊரு. நான் முன்னாள் ராணுவ வீரர். 35 வருஷமா நான் போராடிக்கிட்டு இருக்கேன். திமுகவும் ஏடிஎம்கே என்னை ஏமாத்திருக்காங்க. அடுத்து விஜய் வந்தார்னா எனக்கு 35 வீடு கிடையாது, இடம் கிடையாது, நிலம் கிடையாது. விவசாயி நான். எங்க அப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாரு. ஒரு அடி இடம் கூட கிடையாது தமிழ்நாட்டுல. விஜய் வந்தார்னா வருவார், வருவார். வந்தாங்க எனக்கு பண்ணி அப்புக்கிட்ட ஐயா கிட்ட சொல்லுங்க, இல்ல ராஜமோகன் ஐயா கிட்ட சொல்லுங்க. இதோ பாரு.
பின்னாடி இருக்கவங்களுக்கு கேட்கல நாங்க.
முன்னாள் ராணுவ வீரர்.
முன்னாள் ராணுவ வீரர், விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், 35 ஆண்டுகளாக பல கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவர், போராடி பார்த்தவர். அவர் அடித்து சொல்கிறார், அண்ணன் தளபதி அவர்கள் வருவார், வருவார், வருவார். அவர் அடித்து சொல்கிறார். அவரை நாங்களும் பணிந்து
ஒரு ஆள் யார்கிட்ட கையெழுத்து போட்டுருக்க அந்த லெட்டர் கூட நாளைக்கு கொண்டு வந்து காட்டுறேன்.
உங்களுக்கு நல்லது நடக்கும்னு, உங்களுக்கு மட்டும் இல்ல, கண்டிப்பான தமிழ்நாட்டுக்கே நல்லது நடக்கும். எங்க அண்ணன் சொன்னது மாதிரி 2026ல நல்லதை நடத்தி காட்டுவோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.